பிரான்சில் குறைந்த வருமானம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் விசேட கொடுப்பனவு பற்றி பெருந்தொகை மக்கள் அறிந்திருக்கவில்லை என பிரான்சின் புள்ளி விவர ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த நிறுவனத்தின் தகவலுக்கு அமைய 2016ஆம் ஆண்டில் இந்த உதவித்தொகையை பெற தகுதியுடையவர்களில் சுமார் 50 வீதமானோர் இதனை பெறவில்லை. போதிய தெளிவின்மையே இதற்கான காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள தன்னிச்சையாக விண்ணப்பிப்பது அவசியமாகும். இந்த உதவித்தொகை தானாக உங்கள் வங்கிக் கணக்கிற்கு வராது. இந்த உதவி திட்டத்தின் கீழ் ஓய்வூதியம் பெறும் ஒருவர் 1034 யூரோ வரை உதவித்தொகை பெறலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு சில நிபந்தனைகள் உள்ளன. பிரான்சில் வசிக்கும் குறைந்த வருமானம் கொண்ட ஆயிரக்கணக்கான ஓய்வூதியதாரர்கள் இந்த உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள தகுதியுள்ளவர்களாக உள்ளனர். பிரான்சில் மினிமம் வியஸ் என்று அழைக்கப்பட்ட இந்த உதவித்தொகை மிக குறைந்த ஓய்வூதியம் அல்லது வருமானம் பெறும் முதியோருக்காக அரசால் வழங்கப்பட்டது. குறைந்த வருமானம் பெறுவோரின் மாத வருமானத்தை ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு உயர்த்தி அவர்கள் நிதி நெருக்கடியின்றி வாழ உதவுவதே இதன் பிரதான நோக்கமாகும். இந்த உதவித்தொகையை பெற 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஒரு தனிநபரின் மொத்த மாத வருமானம் 1012 யூரோவுக்குள்ளும் தம்பதி ஒன்றின் மொத்த மாத வருமானம் 1605.73 யூரோக்குள்ளும் இருக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். இந்த உதவித்தொகைக்கு வருமான வரி கிடையாது மற்றும் இதிலிருந்து சமூக பங்களிப்புகளும் கழிக்கப்படாது என்பது சிறப்பம்சமாகும். 65 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த உதவித்தொகையை பெற விண்ணப்பிக்க முடியும். பிரான்சில் குறைந்தபட்சம் 9 மாதங்கள் வசித்திருப்பது கட்டாயமாகும். நீங்கள் வேலைக்கு தகுதியற்றவர் என சான்றளிக்கப்பட்டால் 50% அல்லது அதற்கு மேற்பட்ட நிரந்தர ஊனம் இருந்தால் 62 வயதிலிருந்தே விண்ணப்பிக்கலாம். ஓய்வு பெற்றவராக அல்லது பகுதி நேர வேலையுடன் ஓய்வூதியம் பெறுபவராக இருக்கலாம். உங்கள் ஓய்வூதியங்கள், வீட்டு வாடகை போன்ற சொத்து வருமானங்கள், நிதி முதலீடுகள் என அனைத்து விதமான வருமானங்களும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். எனினும் அரசின் பிற சமூக நலத்திட்டங்களான வீட்டு உதவி, ஊனமுற்றோருக்கான உதவித்தொகை போன்றவை இந்த வருமான கணக்கீட்டில் சேர்த்துக் கொள்ளப்பட மாட்டாது. உங்களுக்கு வேறு எந்த வருமானமும் இல்லை என்றால் முழுமையான 1034.28 யூரோவை உதவித்தொகையாக பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் பிரதான ஓய்வூதிய நிதி அமைப்பை தொடர்பு கொண்டு விண்ணப்ப படிவத்தை பெறலாம் அல்லது நீங்கள் வசிக்கும் நகரத்தின் சமூக நல மையத்தை அணுகி உதவி கேட்க முடியும் என்பது சிறப்பம்சமாகும்.